அனைவருக்கும் விநாயகா ஆஸ்ட்ரோவின் அன்பான வணக்கங்கள். வருகின்ற தமிழ் புத்தாண்டு பற்றிய செய்திகளையும் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றிய தகவல்களையும் இந்த தொகுப்பில் நாம் காண இருக்கிறோம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரும் தமிழ் வருடத்தின் பெயர் குரோதி ஆண்டாகும். இது தமிழ் வருடத்தின் முதல் மாதம் சித்திரையாகும். இந்த சித்திரை மாத பிறப்பை தமிழக மக்கள் அந்த முதல் நாளை வருட பிறப்பாகவும் கொண்டாடுவார்கள். இது சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமையில் சுக்லபட்ச திதி, திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, சஷ்டி திதியில் அதிகண்ட யோகம், தைதில கரணத்தில் பிறக்கிறது. இந்த வருட பிறப்பின் போது மட்டுமல்லாமல் எல்லா தமிழ் வருட பிறப்பு காலங்களிலுமே சித்திரை மாதம் சூரியன் மேசத்தில் தான் உச்சமாகி அமர்ந்திருப்பார். இந்த வருடமும் கூடவே தர்மத்துக்குரிய குருவும் அவரோடு சேர்ந்து அமர்ந்துள்ளார். இது மிகப்பெரிய அரிய கோச்சார அமைப்பாகும். வியாழவட்டம் எனும் அமைப்பில் இந்த குரு இவ்வாறு உச்ச சூரியனுடன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் அமர்ந்திருந்தார். இவ்விதம் குரு உச்ச சூரிய சேர்க்கை என்பது ஒரு அரிதான நிகழ்வும் கூட. இது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரியான ஒரு கிரக பலன்கள் நடைபெறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிறக்க இருக்கிற குரோதி தமிழ் புத்தாண்டு ரெண்டு கிரக உச்சம், ஒரு நீசபங்க ராஜயோக கிரகத்தையும் தன்னுடைய கோச்சாரமாக கொண்டுள்ளது. சூரியன் குரு இணைவு மிகுந்த நன்மையை தரக்கூடும். எனவே இந்த வருடத்தின் அனைத்து ராசிகளுக்கும் என்ன மாதிரியான புது வருட பலன்கள் பெற இருக்கிறோம் என்பது பற்றி வர இருக்கின்ற தொகுப்பில் நாம் பார்க்கலாம். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் ராசி மேச ராசி. துடிப்புமிக்க மேசராசி நேயர்களே, இந்த புது வருடத்தில் மேச ராசியின் அதிபர் செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். எனவே இந்த வருடம் மேச ராசியினர் நினைத்த அனைத்தும் அழகாக நிறைவேறிவிடும். எண்ணியவை எல்லாம் எண்ணியவாறு ஈடேறும் என்று ஆசீர்வதிப்பார்கள் அல்லவா? அதுபோல நீங்கள் நினைத்த அனைத்தும் கைகூடி வரும். இதில் ஒன்றை சொல்லியாகணும், நீங்கள் நினைப்பதை நல்ல செயலாக மட்டுமே நினையுங்கள். செல்வம் செல்வாக்கு பெருக, நல்ல நட்பு கிடைக்க, முயற்சிகளில் முன்னேற்றம், வாழ்வில் அபிவிருத்தி என இவை சார்ந்து நல்ல சிந்தனை செய்யுங்கள். இந்த வருடம் அத்தனையும் நடக்கும். நீங்கள் நினைத்த நல்லவை எல்லாம் கூடி வரும். இந்த புது வருடம் மேசராசினருக்கு மிக மேன்மையான பணவரவு தரும். உங்களில் அநேகம் பேர் வெளிநாட்டு பணப்புழக்கம் பெறுவீர்கள். சிலருக்கு வீடு மனை விற்ற பணம் கிடைக்கலாம். சிலருக்கு வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். அவை சார்ந்த தொகை வர வேண்டியது இருந்தால் அது வந்து சேரும். இதில் கவனிக்கத்தக்க ஒன்று உண்டு. பணவரவு அதிகமாக இருந்தாலும் செலவும் அதற்கேற்ற மாதிரியாகவே தொடர்ந்து வரும். எனவே வரும் தொகையை கையில் வைத்திருக்காமல் உடனே ஏதாவது ஒன்றில் முதலீடு செய்து வைத்து விடுங்கள்.
உங்கள் சொற்களில் இனிமையும் கண்டிப்பும் சற்று குதர்க்கமும் கலந்திருக்கும். எனவே வார்த்தைகளில் மிக மிக கவனம் தேவை. உங்கள் குடும்பம் வெளியூர் வெளிநாட்டுக்கு இடம்பெயரும் வாய்ப்பும் இடம் மாறும் வாய்ப்பும் தென்படுகிறது. நிறைய நிரந்தர வைப்புத்தொகை முதலீடுகளையும் நீங்கள் ஈர்க்க முடியும். பிறரிடம் பேசும்போது ஒரு சண்டையிடும் தொனியில், அதாவது கோபக்குறியில் பேசுவதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். உங்களில் சிலர் புதிய வீடு வாங்க பணம் ஏற்பாடு செய்வீர்கள். சிலர் பழைய வீட்டை விற்று அடுக்குமாடி குடியிருப்புக்கு செல்வீர்கள். சிலரின் வீடு மனைமேல் இருந்த வம்பு வழக்குகளெல்லாம் முடிவுக்கு வந்து உங்களுக்கு மேன்மையும் நன்மையுமான பலன்களை தரக்கூடும். மேலும் வாகன யோகம், வயல் யோகம் உண்டு. உங்கள் தாயார் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கூட வரலாம். ஆரம்ப கல்வி மாணவர்கள் பள்ளி மாறக்கூடும். மீனவர்கள் வெளிநாடு சென்று மீன் பிடிப்பார்கள். விவசாயிகள் வெளிநாட்டு பழங்கள் பூக்களை தங்கள் வயலில் பயிரிட முயன்று பார்ப்பார்கள். சிலருக்கு பெட்ரோல் டீலர்ஷிப் எடுக்கும் யோகமும் உண்டு. இந்த வருடம் வாரிசு இல்லாமல் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த புது வருடம் வாரிசு யோகம் தரும். உங்களின் சிலரின் வாரிசுகள் மேற்கல்வி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வேலை விஷயமாகவும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உங்களுக்கு பங்கு வர்த்தகம் மிக மேன் நன்மையும் மேன்மையும் தரக்கூடும். அதில் வரும் அதிக பணத்தை மீண்டும் அதிலேயே முதலீடு செய்வீர்கள். கலைஞர்கள் மிக மேன்மையும் புகழும் பெறுவீர்கள். வெளிநாட்டிலும் இவர்கள் புகழ் பெறுவர். இவர்களில் சிலர் ஆன்மீக மேன்மைக்கும் அரசு வளர்ச்சிக்கும் நன்கு செலவழிப்பீர்கள். ஆரோக்கிய மேம்பாட்டுக்காக நீங்கள் நடக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இந்த வருடம் வேலை தேடுவோர் ஒரு சிலருக்கு அரசு பணி கண்டிப்பாக கிடைக்கும். அதிலும் ஆசிரியர் பணியில் அரசு பணி வாய்ப்பு அதிகமாகவே உண்டது உள்ளது. வேறு சிலருக்கு சில தடை தாமதத்துக்கு பிறகு வெளியூர் வெளிநாட்டு பணிகளில் வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பணம் செலவுகள் அதிகமாகும். உங்கள் மீதுள்ள வழக்குகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வெற்றியின் பயன் சற்று ஊசலாட்டத்திற்கு பின் தான் உங்களுக்கு கைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த புது வருடத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்துவிடும். திருமணத்தில் கட்டுக்கடங்காத செலவுகள் கண்டிப்பாக ஏற்படலாம். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு வரன் அமையலாம். வியாபாரம் சம்பந்தமாக வெளியில் பயணம் செய்ய வேண்டியவர் இருக்கலாம். சிலர் புதிதாக வணிகத்தில் முதலீடு செய்வீர்கள். சிலர் சினிமா விநியோகஸ்தர்களாகவும் நீங்கள் மாறலாம். எந்த வியாபாரம் ஆரம்பித்தாலும் அதில் சற்று அலைச்சல் இருக்கத்தான் செய்யும்.
ஒவ்வொரு வருடத்திலும் ஏதோ ஒரு வகையில் துன்பம் வரத்தான் செய்யும். எனினும் மேச ராசினருக்கு வரும் துன்பங்களும் இடையூறுகளும் வந்த சூட தெரியாமல் நீர்க்குமிழி போல காணாமல் போய்விடும். உங்கள் தொழிலில் அரசியல்வாதிகள் மூலமும் பெரும் சங்கடங்கள் ஏற்பட இருந்து அது இன்னொரு அரசியல் பிரமுகர் மூலமாகவே அது நீங்கிவிடும். இந்த வருடம் உங்களுக்கு யோகம் எங்கு உள்ளது என எங்கும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அது உங்கள் கையிலேயே உங்களிடமே உள்ளது. உங்களில் அநேகருக்கு பூர்வீகம் சம்பந்தமான அதிர்ஷ்ட நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புள்ளது. வாரிசுகள் உங்களுக்கு ஒரு யோக விஷயத்தை கொடுப்பார்கள். சிலர் வெளிநாடு அல்லது தந்தை சார்ந்த நல் மகிழ்வில் ஈடு ஈடுபடுவீர்கள். சிலரின் திருமணம் ஒரு வாழ்வின் உயர்வை உங்களுக்கு கைகாட்டும். அரசு மிக மேன்மை தரக்கூடிய செயல்களில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வருடம் முழுவதும் நல்ல யோகம் தரும் அமைப்பு உங்களுக்கு அதிகமாக உள்ளது. நீங்கள் நன்கு அனுபவித்து மகிழுங்கள். இந்த வருடம் தொழில் புரிவோர் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருடம் உங்கள் தொழில் நிலை சிறப்பு மற்றும் லாபத்தின் சிறப்பு செயல்பாடுகளை வெளியில் நீங்கள் சொல்லாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த வருடம் உங்கள் ராசிநாதனே லாபஸ்தானத்தில் நன்கு அமர்ந்துள்ளார். எனவே லாபத்திற்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது வாட்டுக்கு மடை திறந்த வெள்ளமாய் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும். மற்றும் நீங்கள் நினைக்கும் எண்ணங்கள் நன்கு நிறைவேறும். உங்களின் கள்ளத்தனமும் கபடமும் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களின் திறமையான செயல்பாடுகள் உங்களை நல்ல ஒரு மேன்மை நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வருடம் மேச ராசியில் நிறைய ஜாதகர்கள் அரசியல் பிரவேசம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அரசியலில் அடிப்படை சூதும் வாதும்தான். இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இதையெல்லாம் கற்று தேர்ந்து விட்டுத்தான் நீங்கள் அரசியலில் என்று கொடுப்பீர்கள். இந்த வருடம் அரசியல் வழியாக நிறைய ரகசிய பயணங்கள், வெளியே தெரியாத சில அண்டர் கிரவுண்ட் பண பரிவர்த்தனைகள் கூட நீங்கள் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு கொண்டிருப்பீர்கள். இந்த வருடம் சுப விரயம் மற்றும் மகிழ்ச்சியான செலவுகள் நிறைய இருக்கும். வெளிநாட்டு பயணம், ஒரு ஜாலியான டூர், முன்பு வாங்கிய கடனை அடைக்கும் செலவு மற்றும் நிறைய முதலீடு என செலவும் பயணமும் மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும். ஆக மேச ராசியினருக்கு இந்த குரோதி புது வருடம் மிக மேன்மையான நன்மைகளை தரப்போகிறது. உங்கள் உயர்வை பொறுக்க முடியாமல் சில பல இடையூறுகள் வரக்கூடும். இருந்தாலும் அதனை சமாளித்து விடலாம். மேலும் செலவும் நிறைய இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்கள். மற்றபடி அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. இந்த புது வருடம் உங்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீத பலனை தரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. எனவே இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மென்மேலும் ஒரு நல்ல சிறப்பை தரக்கூடிய ஆண்டாகவே மலர இருக்கிறது என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.